வணக்கம். திருக்குறள் சிந்தனை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இளமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெவி நின்றார் நீடு வாழ்வார். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சித்தன் மெய் வருத்தக் கூலி தரும். காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான்கண்ட வாறு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். என்பில் அதனை வெயில்போலக் காயுமே அன்பில் அதனை அறம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணியல்ல மற்றுப் பிற. நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.